என்னடா சோறா திங்கிற?
வேற எப்படி தெரியுது?
மோர் ஊத்துமா?
ஓத்து ஓத்து நல்லா தின்றா, அதுல ஒண்ணும் குறை வச்சிடாத. என்ன அது வேற பம்பா போயிட போகுது.
அப்பனா ரெண்டு முட்டை எடுத்து வை.
கொண்டு போன மூட்டை அப்படியே இருக்கு. இவனுக்கு முட்டை கேக்குதா? முட்டை
ஏன் அரக்கு இருக்கு? உள்ள வேகாத வெயில அரைஞ்சிட்டு வந்திருக்கான். அவனை ஏன் இப்படி கரிச்சு கொட்டுற?
அட யாரா ஒருத்தி, நான் என்ன திங்க மாட்டோம் நான் சொன்னேன்? மக்களையா வாங்கி திங்கிற வாய்க்கு வகையா பேசி வியாபாரம் பண்ண தெரிய வேணாம். எங்க இது வரைக்கும் துணியை வித்தேன்னு ஒத்த ரூபாய் எனக்கு கொடுத்தா நான் கேளு.
எங்க கொடுக்கறது? அங்க அவன் கோமரத்தை கட்டிட்டு அலையறான்.
சரி ஆம்பளை விடு. அந்த ஊருக்குள்ள என்ன பொம்பளைகளே இல்லையா?
பொம்பளைகள் அவளுக்கு?
ஏய், பொம்பளை கிட்ட பேசணும்னா ஒரு நெளிவு சுழிவு இருக்கணும்.
உங்க நெளிவு சுழிவை கொஞ்சம் சொல்லுங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
உங்க ஆத்தா கிட்ட நான் என்ன நெளி நெளிஞ்சிருக்கேன் தெரியுமா? தெரியாதனமா இவங்க அப்பனை கடனை கொடுத்து விட்டேன். வாங்கின கடனை கழிக்கிறதுக்கு பதிலா இவளை என் தலையில கட்டி விட்டேன் இவங்க அப்பன். அதனால கடனை கொடு. ஆனா என்ன மாதிரி அவகிட்டயே மாட்டிக்கிறாரு.
அவன் என்ன உன்ன மாதிரி கிறுக்கு பயலா? ஏமக அவனுக்கு கடன் கொடுக்கவும் தெரியும், வாங்கவும் தெரியும்.
ஜவுளி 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 ஜவுளி.
ஏ ஜவுளி, மூட்டை இறக்கி வையே. என்னென்ன இருக்கு?
சின்னாளபட்டி சேலை, ஜக்கம்பட்டி ஜாக்கெட்டு, பட்டுக்கோட்டை பாவாடை இருக்கு.
அது இருக்கட்டும், ஆம்பளைங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன்.
4 முழம் 8 முழம் வேட்டி இருக்கு, சாலமான சட்ட துணி இருக்கு, ஆண்டி வெட்டி அன்றாயிரம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என் ராசாவுக்கு வேட்டி கொடுங்க.
இந்தாமா, அருமையான வேட்டி.
எவ்வளவு?
20 ரூபா தான்.
20 ரூபாவா? என்கிட்ட 18 ரூபா தானே இருக்கு. நாளைக்கு 2 ரூபா தாரேன்.
பேர் என்னம்மா?
ராமாயி.
ராமாயா. அடடா, புருஷன் பேர் கேட்க மறந்துட்டேனே.
அவ புருஷன் பேரு பெருமாளு.
அவ என்ன வாங்கிட்டு போறா?
வேட்டி.
என்ன விலைக்கு?
20 ரூபாய்க்கு.
வேட்டி வாங்கிட்டு போறாளா? வெறும் சிரிக்கி. என் சிங்கத்துக்கு ஜிப்பா தைக்க 30 ரூபா தண்ணி சட்டை கொடுங்க.
இது ஜோரா இருக்கும்.
வெட்டுங்க. இந்த 25 ரூபாய்.
பேர் என்னம்மா?
கண்ணம்மா.
புருஷன் பேரு?
5 ரூபாய்க்கெல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டேன்.
கவலைப்படாத, நான் சொல்றேன். இது பெருமாளோட ரெண்டாவது சம்சாரம்.
அவங்க ரெண்டு பேரும் என்ன வாங்கிட்டு போறாளுங்க?
ஒரு ஆள் வேட்டியும் ஒரு ஆள் சட்டை துணியும்.
என்ன வேலைக்கு?
வேட்டி 20 ரூபா, சட்டை 30 ரூபா. கலை அதுலயும் பாதி கடை.
அவளுங்க கிடக்குறாளுங்க பொச கட்ட சிரிக்கீங்க. எனக்கு கடன் எல்லாம் வேண்டாம். ஏன் துறைக்கு என்ன இல்லைன்னு எனக்கு தான் தெரியும். 2 அண்டர்வேர் கொடுங்க.
ஆண்டிப்பட்டி அன்றாயிரம் கொடுக்கட்டுமா?
ஏன் அள்ளி நகர் அண்டர்வேர் கொடுக்க மாட்டீங்களோ?
அள்ளி நேரம் அன்றாயிரம் விலை ஜாஸ்தி. 2 அன்றாயிரம் 40 ரூபா. எப்படி
கொடுங்க? ராயிரு கிழிஞ்சது, அப்புறம் பேசிக்கிறேன்.
இவ யாரவ இவ்வளவு கட்ட பேசுறா?
இது பெருமாளோட மூணாவது சம்சாரம்ப்பா.
யாருப்பா அந்த பெருமாள்?
அந்த பெருமாள் நான் தான். கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டீங்களே.
யோ, சேலையா?
இது ஓஞ்சலையா?
சேலை என்ன சேலை, சும தெரியாத சேலை, ஆண் பாவம் சேலை, கட்டுனா ஆள் அசத்து சேலை.
என்னது என்னது?
ஆண் பாவம் சேலை.
அப்ப இது
வைரம்னா வைரம், கட்டுனா மாமன் தேடு வைரம்.
அப்படி என்னப்பா உயரம்?
மண்ணுக்குள் வைரம்.
யாப்பா தேவதாஸ் இருக்கா? அதெல்லாம் பழைய சேலை. கேள்விக்கு ஞாபகம் எல்லாம் எங்க போகுதுப்பா?
அப்ப இந்த பச்சை கலரு?
பச்சை கலர் உடுத்தி பருவகுமாரி நடந்து வந்தா அக்கம் பக்கமெல்லாம் ஆசை மச்சா கூட்டம் வரும். மைதிலி என்னை காதலி.
ஐயா, கெட்ட வார்த்தை சொல்றாரு. என்ன தடி கெட்ட வார்த்தையை கண்டுட்ட? இது என்ன விலைப்பா?
70 ரூபாய்.
50 ரூபா தான் என் கையில இருக்கு. மிச்சத்தை உங்க அண்ணன் வந்ததை வாங்கி தரேன். மறுபடி சீக்கிரம் செல்லமான பேர எழுதிக்கப்பா.
சரிக்கா.
கொண்டாடி பரிய விடுங்கடி.
அடியே, இவர் சேலை விக்கிறத விட நல்லாவே பேசுறாருல்ல.
இது என்ன சேலை?
முதல் மரியாதை. இந்த சேலையை எடுத்துக்கட்டு, ஜாக்கெட்டை விட்டு உன் புருஷ வருவா உன்னை சுத்திக்கிட்டு.
புருஷன் இல்லன்னா
புதுசா எவனாவது வருவான். என்ன இந்த சேலையை கட்டினா ஜாக்கெட் போட வேண்டியது.
என்ன இருக்கு? ஏன்?
அதான் முதல் மரியாதை சேலை.
இது என்ன விலை?
45 ரூபா.
சரி குடுங்க, வீட்டுல போய் காசு எடுத்துட்டு வரேன்.
இது என்ன சேலை?
மண்ணுக்குள் வைரம்.
இது
ஆண் பாவம்.
இது என்னது ரொம்ப அசிங்கமா இருக்கே. இதெல்லாம் என்ன? இது என்னது? இது நல்லா இருக்கே. இது போதும். இந்த ஜாக்கெட் எவ்வளவு?
25 ரூபா.
விலை ஜாஸ்தியா இருக்கே. 20 ரூபாய்க்கு தருவியா?
எடுத்துக்கிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணு.
10 ரூபா தான் இருக்கு. மிச்சம் நாளைக்கு தரலாமா?
தரலன்னா
தரலனா தானே, நாளைக்கு பாத்துக்கலாம்.
சரி சரி கொடு. ஓய், இதெல்லாம் எவன் எடுத்து வைப்பான்?
நீ அவுத்து விடுவ துணி கட்டு, நான் அடுக்கணுமா மெனக்கட்டு. நேத்து தள்ளி விட்டிய புல்லு கட்டு, நினைச்சு பாரு நின்னுக்கிட்டு.
அப்புறம் பசி எரிஞ்சு பால் கொடுக்கறது நீ ஒருத்தி தான். உன்னை ஆயுசு பூரா மறக்க மாட்டேன். என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போட்டுறேன். என்னைக்கு உன் பாலை குடிக்கணும் அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன்.
ஏண்டா பெருமாளே,
இங்க பாரு, இது யார்ட்டையாவது சொன்னா உனக்கு கொண்டு கொண்டு முக்கியமா பண்ணையார் பொண்டாட்டி சரி கூடாது. வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா. என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற?
புது துணி வாங்கிட்டு போற.
இங்க காட்டு.
இந்தா.
புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு.
என்னடா இம்புட்டு நேரம்?
இந்தாங்க, நான் வர்றேன்.
டேய் ஏண்டா என்ன உரல தெரிஞ்சு உழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுக்கிட்டே வருது.
என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வயிறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வயிறு நினைஞ்சாவில்ல பால் செம்பு நிறைய.
சுத்த வேற கட்டவனா இருக்கிறியே, இருக்கிற புல்ல எடுத்து போடுறதுக்கு என்னடா?
புல்லா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புல்லு இல்லாம தொடச்சு கிடக்கு. அவ என்ன புல்லா போடுறா? புது ஜாயிண்ட்ல போட்டு அலைகிறா.
அப்படியா? விலகு.
அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இருந்தா நம்மளையும் ரொட்டி வச்சிருவா.
அண்ணே அண்ணே அண்ணே, உங்க சம்சாரம் இருக்காங்களா? சேலை வாங்கினாங்க, காசு தரணும்.
வெயில வந்திருக்கிறியா? உக்கார். இந்தா.
யோ, நான் தண்ணி கேட்கலையா, காசு கேட்டியா?
ஓஹோ, தூசியா? அண்டாவை மூடித்தானே வச்சிருந்தேன்.
யோ, நான் அதை கேட்கலையா, உங்க சம்சாரம் எங்கன்னு கேட்டேன்.
யோ, என்னையா அது? தண்ணி கேட்டா கொடுத்தேன், என்ன முட்டா பையனா சொல்றேன்?
யோ, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறேன். யோ யோ
வாயா இங்க, நியாயத்தை கேளியா.
யோ, கையடியா.
ஏப்பா, ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த ஆள் சம்சாரம் சேலை பாக்கி தரணுங்க, அது கேட்க வந்து அடிக்க வராரு. நான் ஒண்ணு சொல்றேன், இந்த ஆள் ஒண்ணு சொல்றாரு. சரியான சவுட்டு பயிலா இருப்பான் போல.
ஆமா, அதை பத்தி அவர்கிட்ட கேட்டா மாடு ஏன் மாடு இல்ல, விலைய பத்தி என்கிட்ட எல்லாம் கேட்கணும். கொண்டாங்க இப்படி கையா.
யோ யோ, கையடியா. யோ கையடியா. யோ, உங்கள் மரியாதை கையடிக்கிறே இல்லையா?
100 ரூபா ரொம்ப கம்மிங்க. 100 ரூபாய்க்கெல்லாம் மாடு கிடைக்காது.
யோ கையடியா.
கட்டாதுங்க, மாடு விலை கூடி போச்சுல்ல.
அடாடாடாடா, ஊருக்குள்ள ஒரு நிமிஷம் நான் இல்லைன்னா போதும், ஏகப்பட்ட பிரச்சனை ஆக்கிருவீங்களே.
யோ விடியா.
என்னையா விஷயம்?
இந்த ஆள் சம்சாரம் 10 ரூபா பாய் தரணுங்க, அது கேட்க வந்து அடிக்க வராரு.
சரி,
இந்த ஆள் தானா மாட்டை நீ தான் வாங்கிக்கணும்னு சொல்லி சம்பந்தம் சம்பந்தம் பேசுறாரு.
சரி,
ரெண்டு பேரும் சரியான செவிட்டு பசங்களா இருப்பாங்க போல.
அதெல்லாம் சரிதான். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட திடீர்னு 2000 ரூபாய் கேட்டா எங்க இருந்து கொடுப்பாங்க?
ஐயோ,
கணக்குல எழுதிக்கங்க.
கணக்குல எழுதிக்கிங்க.
கடனா? என்னம்மா வேணும்?
5 மசால் வடை, 10 பஜ்ஜி, 5 போண்டா, கூட 2 பண்ணு வைங்க.
பால் பண்ணா வச்சிரட்டுமா?
வைங்க.
பண்ணா பண்ணு யாருக்கு?
பொண்ணுக்கு.
அப்ப இந்த பலகாரம் எல்லாம் எங்க வாங்கிட்டு போறீங்க?
ஏன் அவசியம் சொல்லணுமா?
சரிம்மா, பெரிய மனுஷன் கேக்குறாரு, சொல்லிட்டு தான் போயேன்.
நம்ம தெற்கு தெரு ராமாயக்கா மக பெரிய மனுஷியா இருக்கா.
பெரிய மனுஷியா?
உனக்கெல்லாம் விளக்கமா சொல்லணும். சடங்காயிருக்கா.
அப்ப நீ எல்லாம் சடங்காய்தான் பெரிய மனுஷியா இருக்க.
நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். வயசாயிட்டாலும் இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
ஏமா காசு?
அட எழுதிக்கையா.
யோ, குடிக்கிற டீயே கடை, இதுல வர்ற வர பொம்பளையில வேற கிண்டல். கோமணத்தை அவுத்துட்டு விட்டுருவேன், ஒழுங்கா உட்காரியா.
ஏங்க ஊருக்குள்ள ஒரு பொம்பளை இங்க ஆனா
இங்க இல்லையா?
கிண்டலா?
ஊரெல்லாம் கடனை கொடுத்துவிட்டு நானே சிக்கல்ல இருக்கேன், நீ வேற.
நானும் கண்ணை கொடுத்தான் தேடுறேன்.
ஐயா, சேலை துணி எடுத்தவங்களா? நாளை காலையில அந்த ஆலமரத்தாடியில நெல்லுங்க, அங்கிட்டு எல்லாரும் வேலைக்கு போவாங்க.
ஏண்டி பேச்சு, என்னடி இது? ஏண்டி சேலை கிழிஞ்சது கூட தெரியாம போறவா?
ஆனைக்கு அழகுபடுத்தி அம்பாரமா போறோம். காலையில எந்திரிச்சு களை எடுக்க வர போறோம். கழுதையை விடு.
நல்லத சொன்னா இந்த ஊர்ல யாருக்கும் பொறுக்கலடி.
ஏண்டி நேத்து கூட ஒருத்தன் வந்து தெரு தெருவா நின்னுகிட்டு எதையும் எடுத்துக்கோ எப்பவும் கொடுத்துக்கோன்னு வித்துட்டு போனா. இந்தா நம்ம அழகமா கூட ஒரு துணி எடுத்தா. உனக்கு என்ன கண்ணு அவிஞ்சு போச்சு? நான் கூட ஒரு சேலை எடுத்தேன், 45 ரூபாதே.
இதுவா 45 ரூபா? சாயம் பயிரும்பால் இருக்கு.
அடி இவ வாயில வடிச்ச தண்ணிய ஊத்த, இவ வாயில விழுந்தாவே சாயம் போயிருமே.
போன போயிட்டு போகுது. அவனுக்கு வேற என்ன 5 ரூபா கொடுக்கணும். ஏன் அழகம்மா நீ காசு கொடுத்துட்டியா?
அவ்வளவு சீக்கிரம் காசு கொடுத்துருவேனா? சட்டைய துவைச்சு காய போட்டு சாயம் போகுதா இல்லையான்னு பார்த்து தானே கொடுப்பேன்.
அது வரைக்கும் அவன் பொறுப்பானா?
அவன் கண்ணுல பட்டாதானே ஒளிஞ்சுக்கிருவேன்.
பாத்துட்டா
எப்படி ஒளிஞ்சுக்கிறீவ?
இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டா.
அச்சோ,
என்ன கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறியா?
நான் சும்மா சொன்னேன்.
என்னது சும்மா சொன்னியா? லவுக்கு துணி அவுத்துட்டு சும்மா விட்டுருவேன் தெரியுமில?
சும்மா கலத்துவேன்.
சாயம் போதா இல்லையா பார்த்தா காசு கொடுப்பியா? கழட்டு ஜாக்கெட்டை. சாயம் போதா இல்லையா பாப்போம்.
காசு வேணும்னா காசு மட்டும்தான் கேட்கணும். சும்மா அது இதுன்னு கேட்ட நல்லா இருக்காது.
ஓய், இவள் கட்ட டேட்டா பேசுறல, அப்ப காசு கொடு.
இப்ப இல்ல, நாளைக்கு தரேன்.
எனக்கு இப்ப வேணும்.
என்கிட்ட இப்ப இல்ல.
அப்ப தூக்கு சீட்டி கொடு. சரி சரி, இந்தா. நாளை காசு தரேன்னா நிஜமாக தூக்கு சீட்டி பிடிங்கிருவேன்.
செல்லம்மா செல்லம்மா, அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
என்ன ஐயா என்ன? பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏயா, கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்துருப்பியா? அத விடு, ஒரு சினிமாவுக்காவது என்ன கூட்டிட்டு போயிருப்பா.
அடியே அது அதுக்கு நேர காலம் வரணும்படி. வர்ற தை மாசத்துல இருந்து எனக்கு சுக்கரதசை அடிக்கணும்னு சோசியாரம் சொன்னா கொட்டை கொட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன தேடா?
இல்ல பாம்பு பணமுடி.
அட போயா, வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பார், இன்னைக்கு நீ என்ன செய்த எது செய்த எனக்கு தெரியாது. 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே. போயா,
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது.
இன்னைக்கு 50 ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே.
என்ன சாமி, ஆடு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொல்ல.
என்ன வேலை? என்ன ஒரு 100 140 ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா?
என் வம்சத்துலயும் ஒரு ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒன்னும் முடியலைங்க சாமி.
இந்தா வச்சுக்க.
என்கிட்ட 140 ரூபா இல்லையே சாமி.
அட பைத்தியக்காரா, நான் பணத்துக்காகவா இதை கொடுக்கறேன்? ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்சம் நஞ்ச பழக்கமா? இந்தா வச்சுக்க.
என்கிட்ட 50 ரூபா தான் சாமி இருக்கு.
மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே, ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா? இருக்கிறத எடுப்பா, எடு. இந்தா சாப்பிடு.
நல்லா இருக்கும், தங்கமான மனுஷன்
டே வீராசாமி, பின்னாடி போலீஸ் ஜீப் வருது, அதுக்கெல்லாம் உரிச்சு தின்று.
சாமி.